ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து குல்ஃபி தாங்க பண்ண போகிறோம். அந்த குல்ஃபிக்கு நான் ஒரு லிட்டர் பால் எடுத்திருக்கேன். மேலே கார்னிஷ்க்கு, அதுக்கப்புறம் அதுக்குள்ளேயே போடுறதுக்கு நட்ஸு வந்து நான் பாதாமும் பிஸ்தாவும் நல்லா பொடி பண்ணி நான் வச்சுருக்கேன். கூட கொஞ்சோண்டு ஏலக்காய் அதையும் சேர்த்து நான் இதோடு வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு கால் பாலை ஒரு பக்கம் காய்ச்சிடுவோம். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான சுகர் தேவையான சுகரில் கொஞ்சோண்டு சுகர் எடுத்து நாங்கள் கேரமலைஸ் பண்ணிக்குவோம். பாதி சுகர் எடுத்து கேரமலைஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் அந்த குல்பிக்கு அந்த கலர் கிடைக்கும். அதனால் ஃப்ரைங் பேனில் வந்து கொஞ்சோண்டு சுகர் வச்சு மெல்ட் பண்ணி சிம்மில் அதை வச்சுருவோம். ஒரு சைடு ஒரு பக்கம் நல்லா பால் கொதிக்க சுண்ட கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். இந்த பக்கம் பாருங்கள், அந்த சிம்லேயே வச்சு நல்லா கேரமலைஸ் நல்லா ஆகிக்கிட்டு இருக்கு. பேலன்ஸ் சுகரை வந்து இங்கே கொதிக்கிற பாலில் அதையும் சேர்த்துட்டோம்னா அதுக்கு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் கேரமலைஸ் நல்லா ஆயிருச்சு. அதை கொஞ்ச நேரம் அடுப்பு சிம் பண்ணி கொஞ்சோண்டு சு தண்ணி ஊற்றுனோம்னா அது நல்லா மெல்ட் ஆகி அழுகி வந்துடும். கலருக்காக தான் இது அப்படிங்கும்போது கசப்பு தன்மை வந்துடக்கூடாது. அதனால் ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்காதீங்க. இந்த நேரத்தில் நீங்கள் பாதி பாலை வந்து கொஞ்சோண்டு அதில் ஊற்றி அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஊற்றுங்க. ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் ஆறட்டும். அதை அப்படியே தனியாக வச்சுருவோம். இங்கே பாருங்கள், ஆறுனதுக்கப்புறம் சூப்பராக நல்லாயிருக்கு. இந்த பக்கமும் இந்த பாலும் நல்லா கொதித்து சுண்ட கொதிச்சிருச்சு. இப்போ இந்த நேரத்தில் நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த கேரமலைஸ் பண்ண பால் மில்க் இதை வந்து நல்லா மிக்சியில் போட்டு ஸ்மூத்தாக நல்லா அடிச்சிருவோம். அதுக்கப்புறம் நல்லா கொதித்து சுண்ட வச்ச பால் அதையும் சேர்த்து மிக்சியில் நல்லா நுர வர நல்லா பிளெண்ட் பண்ணிட்டோம்னா ஐஸ்கிரீம் வந்து உங்களுக்கு ஸ்மூத்தான டெக்ஸ்சரில் கிடைக்கும். அதனால தான் இந்த மாதிரி அடித்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிடுவோம். இதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து அந்த நட்ஸ் எல்லாம் இந்த நேரத்தில் சேர்த்தா தான் நல்லா இருக்கும். ஸ்டார்டிங்லேயே நாங்கள் சேர்த்துட்டோம்னா வந்து மிக்சியில் அடிக்கும்போது அது வந்து மிக்சியிலே அரைப்பட்டுரும். இது வந்து மேலே கார்னிஷ்காக நான் கொஞ்சோண்டு பாதாமும் பிஸ்தா அதை நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நல்லா பாலில் நல்லா கலந்து வச்ச ஸ்மூத் மிக்சரை வந்து ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ரெண்டு பவுல் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி குல்பி மோல்டில் கூட நாங்கள் ஊற்றி செட் பண்ணுறதுக்காக வைக்கிறேன். ஒரு பவுலில் வச்சிட்டோம்னா அதை கட் பண்ணி அதை காமிக்கிறேன். அதுக்கப்புறம் குல்பி மோல்டில் வச்சதை வந்து ஊற்றி செட் பண்ணி வச்சிடலாம். ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறவங்களாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ பாருங்கள், குல்ஃபி மோல்டுக்கு நான் அந்த வாட்டி ஸ்டிக்கு தான் வைக்க போகிறேன். மேலே க்ளோஸ் பண்ணி ஸ்டிக் வச்சு அரேஞ்ச் பண்ணி ஓவர் நைட்டு நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன்.
ஃப்ரிட்ஜில் வச்சு அரேஞ்ச் பண்ணும்போது நல்லா செட் ஆகிடுச்சு பாருங்கள். எடுக்க போகும்போது ஒரு பவுலில் கொஞ்சோண்டு தண்ணி எடுத்து அதில் வச்சு ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுருந்தாலே சூப்பராக ஐஸ்கிரீம் எடுக்க வந்துடுதுங்க. இங்கே பாருங்கள், அவ்வளோ ஸ்மூத்தாக சூப்பராக குல்ஃபி வீட்லேயே எந்த ஒரு ரொம்ப செலவில்லாமல் கடையில் வாங்காமல் ஹைஜீனிக்காக நாம் சூப்பராக பண்ணிடலாம். இதே மெட்ட மெத்தடில் நீங்கள் இந்த குழந்தைங்களுக்கு இந்த வெயில் நேரத்தில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கடையில் வாங்குகிற ஃபீலிங் இல்லாமல் நாமளே செஞ்சு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படிங்கிற ஃபீலிங் வரும். நீங்கள் குல்ஃபி மோல்டு இல்லை அப்படிங்கிற கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன கண்டெய்னரில் நீங்கள் ஊற்றி செட் பண்ணி அதை கட் பண்ணி பீஸாவும் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுக்கும்போது இந்த மோல்டு இல்லை அப்படிங்கிற கவலை இல்லாமல் நீங்கள் உங்கள் குழந்தைங்க கொடுங்க. மேலே கார்னிஷ்க்கு நான் எடுத்து வச்சுருந்த அந்த நட்ஸ் எல்லாம் தூவி சூப்பராக பிள்ளைங்களுக்கு கொடுத்து என்ஜாய் பண்ணி நீங்களும் சாப்பிடுங்க. வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கு கொடுங்க, உடம்புக்கு நல்லது. சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.